சுஜி பெங்களூரில் உள்ள ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறாள். அவளுடன் பணிபுரியும் அவளது தோழியான ரேகா, ஏய் சுஜி, ஈவினிங் என்னோட பர்த்டே பார்ட்டி இருக்கு. நீ பாட்டுக்கு மறந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காத. கரெக்ட் டைமுக்கு வந்துடணும். அப்புறம் லேட்டாக வந்துட்டு சாக்கு போக்கு சொல்லாத என்றாள். நான் கண்டிப்பாக வருவேண்டி, உனக்கு சந்தேகமே வேணாம் என்றாள் சுஜி. என்ன பண்ணுறது, யார் பார்ட்டி வச்சாலும் நீ வரவே மாட்ற. அதான் அதே மாதிரி என்னோட பர்த்டே பார்ட்டிக்கும் எங்கே வராமல் போயிடுவியோன்னு தான் கேட்டேன். ஏய், நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுடி, உன்னோட பர்த்டேக்கு நான் வராமல் இருப்பேனா என்று சுஜி கூற, சரிடி, நான் என்னோட பாய் ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிட்டு சீக்கிரமாக போய் அரேஞ்ச் பண்ணுறேன், நீ மற்ற ஆஃபீஸ் ஃப்ரெண்டோட சேர்ந்து வந்துடு என்றாள். சரிடி என்று கூறி தனது வேலையை தொடர்ந்தாள். மாலை ஆறு மணிக்கு அவளுடன் பணிபுரியும் அலுவலக நண்பர்களுடன் ரேகாவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டாள் சுஜி. அங்கு மது அருந்துமாறு மற்றவர்கள் கட்டாயப்படுத்தியும் அவள் மறுத்துவிட்டாள். அப்போது மற்றவர்களிடம் ரேகா, ஏய் சும்மானு இருங்கப்பா, அவளை கட்டாயப்படுத்தாதீங்க. அதனால தான் அவள் உங்கள் யாரோட பார்ட்டிக்கு கூப்பிட்டாலும் வரமாட்றா. நானே அவளை கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, அவளை விட்டுடுங்க என்றாள். சரிடி, லேட் ஆயிடுச்சு, நீ கிளம்புடி என்று சுஜியிடம் ரேகா கூற, பரவாயில்லடி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன் என்றாள். வேண்டாண்டி, இங்கே இருந்தா இவங்க இப்படித்தான் ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணுவாங்க. நீ முதல்ல கிளம்பு, நாளைக்கு ஆஃபீஸில் பார்ப்போம் என்று கூறி சுஜியை அனுப்பி வைத்தாள். மறுநாள் வழக்கம் போல் அலுவலகத்திற்கு வந்த சுஜி சோகமாக இருந்தாள். ஹாய் சுஜி, என்ன ஆச்சு, ஏன் டல்லா இருக்க என்றாள் ரேகா. ஊர்ல இருந்து அப்பா கால் பண்ணாரு, வேலை செஞ்சது போதும், கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றாரு. ம், ஆரம்பிச்சிட்டாங்களா? உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம். ஏண்டி எங்களை மாதிரி நீ லைஃப்பை என்ஜாய் பண்ணவே மாட்ற? அட்லீஸ்ட் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனா பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. உன்னோட சின்ன வயசுல முடிவு பண்ணிட்டாங்கன்னு அந்த படிக்காத செந்தில கட்டிக்கிட்டு என்னடி பண்ண போற என்ற ரேகாவிடம், எனக்கு மட்டும் படிக்காத அவனை கட்டிக்கணும்னு ஆசையாடி. நாங்கள் இந்த அளவுக்கு வசதியாக இருக்கிறதுக்கு காரணமே அவனோட அப்பா தான். இப்போ அவர் உயிரோட இல்லை. அதுக்கு நன்றியாக தான் என்ன அவருடைய பையனுக்கு கட்டித்தரதா சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா அவங்க குடும்பத்துக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. இப்போ நீங்கள் வசதியாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தான்னா காசு பணம் ஏதாச்சும் கொடுத்து நன்றியை சொல்லலாம்ல. அதுக்கு பெத்த பொண்ணையே யாராவது கட்டி தருவாங்களா? கேட்கவே சில்லியாக இருக்குடி என்ற ரேகாவிடம், நான் எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்றாருடி எங்கள் அப்பா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல இதோ பாரு சுஜி, நீ ஊருக்கு போகாத. கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை, இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லி சமாளி. அதுக்குள்ள ஒரு நல்ல படித்த பையனா உனக்கு பிடிச்ச பையனா பார்த்து லவ் பண்ணி இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவனை கூட்டிக்கிட்டு போயிட்டு உங்கள் அப்பா அம்மா முன்னாடி நிறுத்து. வேணும்னா கல்யாணமே பண்ணிக்கிட்டு போ என்றாள் ரேகா. அவ்வளோதான், எங்கள் அப்பா என்ன துண்டு துண்டா வெட்டி போட்டுருவாருடி. நீ வாழ்கிறதுக்கு ஐடியா கொடுக்கல, ஒரேடியாக நான் சாகிறதுக்கு தான் ஐடியா கொடுக்குற. உன் ஐடியாவுக்கு ரொம்ப நன்றி, நானே பார்த்துக்கிறேன்ப்பா. போ போ, எனக்கென்ன, போய் அவனையே கட்டிக்கிட்டு வயல்ல மாடு மேயி என்று ரேகா கிண்டல் அடிக்க, என்ன ரேகா நீயே இப்படி கிண்டல் பண்ற, வேற என்ன பண்ண சொல்ற? எது சொன்னாலும் அப்பா கொன்றுவாங்கன்னு பயப்படுற, வேற என்ன பண்ண சொல்ற? ஒன்று பண்ணு, இப்போ கல்யாணம் வேணாம், ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, ப்ராஜெக்ட் முடிக்கணும், அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லி சமாளி. கொஞ்ச நாளைக்கு சமாளி, அப்புறம் அம்மா கிட்ட பொறுமையாக அவனை பிடிக்கலன்னு சொல்லி அப்பா கிட்ட சொல்ல சொல்லு. இதை தவிர எனக்கு வேற எந்த வழியும் தெரியல. சரிடி, அதுவும் கரெக்டு தான். கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட சொல்ல சொல்கிறேன். அம்மா சொன்னால் அப்பா நிச்சயம் கேட்பாங்க. அப்புறம் என்ன, ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம் என்று இருவரும் வேலையை தொடர்ந்தனர். இப்படி நாட்களும் நகர ஒரு நாள் சுஜியின் அம்மாவிடமிருந்து ஃபோன் வந்தது. சுஜி, அப்பாவுக்கு ரொம்ப முடியலம்மா, பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், நீ கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா, எனக்கு பயமாக இருக்கு என்று கனகவல்லி கூற, என்னம்மா சொல்கிற, அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு, இப்போ எப்படி இருக்கு? தெரியலடி, நெஞ்சு வலின்னு சொன்னாரு, தண்ணி கொண்டு வர போனேன், வந்து பார்த்தா மயங்கிட்டாரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் செந்தில வர சொல்லி தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். நீ அங்கே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காம சீக்கிரம் கிளம்பி வாடி என்று கூறி ஃபோனை வைத்தாள். அவசர அவசரமாக கிளம்பி ரேகாவிடம் கூறிவிட்டு அலுவலகத்தில் பெர்மிஷன் போட்டுவிட்டு விமானம் மூலமாக ஊருக்கு வந்து இறங்கியவள் தனது அம்மாவிற்கு ஃபோன் செய்தாள். ஹலோ அம்மா, நான் ஊருக்கு வந்துட்டேன், எந்த ஹாஸ்பிட்டல்மா என்றாள். சுஜி, நீ நேராக வீட்டுக்கு வா. எனது வீட்டுக்கா? என்னம்மா சொல்கிற? ஏன், நீ எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லு, நான் அங்கேயே வந்துடுறேன். நான் சொல்கிறத கேளு, எதுவும் கேட்காம வீட்டுக்கு வா என்று ஃபோனை வைத்தாள் கனகவல்லி. என்ன ஆச்சு அம்மாவுக்கு, ஹாஸ்பிட்டல் வர சொல்லாம வீட்டுக்கு வர சொல்றாங்க என்று நினைத்தவாறு வீட்டிற்கு புறப்பட்டாள். வந்தவளுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டின் முன் வாழமரங்கள் கட்டப்பட்டிருந்தன. மாயிலை தோரணங்கள், பூ மாலைகள், உறவினர்கள் சூழ வீடே திருவிழா போன்று காணப்பட்டது. இதை பார்த்த சுஜிக்கு ஒன்றும் புரியவில்லை. காரை விட்டு கீழே இறங்கிய சுஜி அதிர்ச்சியின் நிழலில் மூழ்கியிருப்பதை சிறிதும் கண்டு கொள்ளாத சுஜியின் தாய் உறவினர்களுடன் சேர்ந்து ஆரத்தி எடுத்து வரவேற்றாள். உள்ளே சென்ற சுஜி பட்டு வேஷ்டி, பட்டு செட்டை என சிரித்த முகத்துடன் உறவினர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் தனது அப்பாவை பார்த்து மேலும் அதிர்ந்தாள். சுஜி, சீக்கிரம் போ, நிச்சயதார்த்த புடவை ரூம்ல இருக்கு, போய் கட்டிட்டு வா. போங்கம்மா, போய் ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க என்று உறவுக்கார பெண்களிடம் கூறினார் சுஜியின் அப்பா குமார். செய்வதறியாது தவித்த சுஜியால் அம்மா அப்பாவிடம் எதுவும் பேச முடியவில்லை, கேட்கவும் முடியவில்லை. ஆனால் அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று பொய் கூறி நடித்து தன்னை வரவழைத்தது மட்டும் அவளுக்கு நன்றாக புரிந்தது. பிறகு மௌனத்துடன் அமைதியாக நிச்சய புடவையை கட்டிக்கொண்டு சபையில் அமர்ந்தாள். எதிர்ப்புறம் பட்டு வேஷ்டி சட்டையில் மாப்பிள்ளை கோலத்தில் செந்தில் அமர்ந்திருந்தான். சுஜியின் அம்மா அப்பாவான கனகவல்லியும் குமாரும் செந்திலின் அம்மாவான பார்வதியும் நிச்சய தாம்பூலத்தை மாற்றிக்கொண்டனர். கல்யாண தேதியும் குறிக்கப்பட அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். சுஜியை தவிர. நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. அன்று இரவு அம்மாவிடம் பேசினாள். அம்மா, ஏம்மா இப்படி பொய் சொல்லி என்னை வர வச்ச? கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? நான் எப்படி பதறி அடிச்சுக்கிட்டு ஃப்ளைட்டில் வந்தேன் தெரியுமா என்றாள் சுஜி. என்கிட்ட எதுவும் கேட்காத சுஜி, உங்க அப்பா வருவார், எல்லாத்தையும் அவர்கிட்ட கேளு. கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, நான் போய் தூங்குறேன், காலையில நிறைய வேலை இருக்கு என்றாள். நில்லுமா, எனக்கு பதில் சொல்லிட்டு போ. நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டேன். எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, நீ நிறுத்துறியா இல்லை நானே நிறுத்தவா என்று உரக்க கூறிய சுஜியிடம், கத்தாதடி, யார் காதலையாச்சும் விழப்போகுது. விழட்டும், எல்லார் காதலையும் விழணும்னு தானே கத்தி பேசுறேன் என்று சுஜி கூற, அப்போது அங்கு வந்த குமார், இப்போ உனக்கு என்ன தெரியணும்? ஆமா, நான் தான் உங்க அம்மா கிட்ட பொய் சொல்ல சொல்லி உன்னை வர வச்சேன். கல்யாணம்னு சொன்னா நீ வந்திருப்பியா? அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்ப்பா. நான் வேலைக்கு போகணும், நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும்ப்பா. என்னது, நிறைய சம்பாதிக்கணுமா? சம்பாரிச்சு யாருக்கு கொடுக்க போற? நாங்கள் உங்ககிட்ட சம்பாரிச்சு போட சொல்லி கேட்டோமா? இருக்கிற சொத்தை நாலு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம். நீ ஒன்றும் சம்பாரிச்சு போட வேணாம். இப்படித்தான் படிக்கணும் படிக்கணும்னு சொன்ன, சரின்னு படிக்க வச்சோம். அப்புறம் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்ட, அதுக்கும் ஒத்துக்கிட்டோம். இப்படி இவ்வளோ நாள் உன் இஷ்டத்துக்கு தானே விட்டோம். போதும் போதும், நீ படித்ததும் போதும், வேலைக்கு போய் சம்பாரிச்சதும் போதும். இவ்வளோ நாள் நாங்கள் உன் பேச்சை கேட்டோம்ல, இனி நாங்கள் சொல்கிறத நீ கேளு. அப்பா, செந்தில் படிக்காதவன்ப்பா, எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்கல. அப்புறம் எப்படி அவனை கல்யாணம் பண்ணி அவன் கூட வாழ முடியும்? என்னது பிடிக்கலையா? சின்ன வயசுல செந்தில்னா உனக்கு உசுறு, எங்களை விட அவனை தான் பிடிக்கும்னு சொல்லுவ. இப்போ நாலு எழுத்து படிச்சுட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம் அவனை பிடிக்கலையா? அப்படின்னா அங்கே யாரையாவது காதல் கீதல்னு பண்ணுறியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் யாரையும் விரும்பலை. படித்தனா படிக்காத அவன் கூட எப்படி வாழ முடியும்? என்னோட லைஃப் ஸ்டைல் வேற, அவனோட லைஃப் ஸ்டைல் வேறப்பா. இதோ பாரு சுஜி, நீ என்ன சொன்னாலும் அவன் கூட தான் நீ வாழணும். இதை சின்ன வயசுலேயே முடிவு பண்ணியாச்சு. நீ மாறிட்ட, நாங்களும் மாறுவோன்னு நினைக்காத. அவன் படிக்காதவன் தான், ஆனால் நல்லவன். இந்த ஜென்மத்தில் அவன் தான் உன் புருஷன். அவனை கட்டிக்கிறதுக்கு கிணத்துல விழுந்து சாகலாம். உன்னை பெத்த எங்களுக்கு தெரியும் உனக்கு யார் பொருத்தமாக இருப்பான்னு. நீ இப்படியே கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த அப்புறம் நாங்கள் விஷம் குடிச்சு சாக வேண்டியதை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல. நாங்கள் ரெண்டு பேரும் செத்ததுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட மாதிரி வேலைக்கு போய் சம்பாரிச்சு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்க என்று சுஜியின் அப்பா குமார் கூற, ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க அம்மா, நீங்களாவது சொல்லுங்கம்மா என்றாள். சுஜி, அப்பா சொல்கிறத கேளுமா, உன் நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம். ரெண்டு நாளில் கல்யாணம், சிரிச்ச முகத்தோட கல்யாணத்துக்கு ரெடியாகுடி என்று கூறிவிட்டு இருவரும் சென்றனர். தன்னுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று நினைக்கும் தனது அம்மா இப்படி பேசுவதை நினைத்து வருத்தப்பட்ட சுஜி செய்வதறியாது அழுதாள். அவளுக்கு ஆதரவாக பேச ஆளில்லை. தனிமையில் தவித்தாள். வேறு வழியில்லாத சுஜி திருமணத்திற்கு தயாரானாள். செந்திலுக்கு சுஜியை சிறுவயதிலிருந்தே பழக்கம் என்றாலும் அவள் மேற்படிப்பு படிக்கும் போதே செந்திலிடம் பேசுவதை குறைத்து கொண்டாள். செந்திலும் சுஜி ஊருக்கு வரும்போதெல்லாம் சிறுவயதில் அவளுக்கு பிடித்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவளை பார்க்க ஓடி வருவான். ஆனால் அவளோ இப்பொழுதெல்லாம் இவைகள் பிடிக்காது என கூறி சாப்பிட மறுத்து விடுவாள். அவளுக்கு மிகவும் பிடித்த பனம்பழத்தை கூட சாப்பிட மாட்டாள். என்னதான் செந்திலுக்கு அது வருத்தத்தை கொடுத்தாலும் சுஜியின் மீது அவன் அளவு கடந்த அன்பை வைத்திருந்ததால் அதை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. திருமணம் ஆன பிறகு பழைய அன்பை தன் மீது காட்டுவாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் சுஜிக்கோ படித்த ஆணவம், படிக்காத எப்போதும் வேஷ்டி சட்டையில் இருக்கும் செந்திலை கணவனாக அவளால் ஒருபோதும் நினைத்து பார்க்க முடியவில்லை. திருமண நாளும் வந்தது. உறவினர்கள் முன்னிலையில் சுஜிக்கும் செந்திலுக்கும் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இன்று முதலிரவு. செந்தில் பல கனவுகளுடன் பழைய சுஜியாக அன்பை பொழிவாள் என்று முதலிரவு அறையில் காத்து கொண்டிருந்தான். ஆனால் பால் சொம்புடன் உள்ளே வந்த சுஜி சொம்பை மேஜையின் மீது வைத்தாள். அவள் உள்ளே வந்ததும் எழுந்து நின்றான் செந்தில். அவளோ அவனை ஏறெடுத்தும் பார்க்காமல் எதுவும் பேசாமல் கட்டிலில் படுத்துவிட்டாள். சுஜி, சுஜி என்றான் செந்தில். என்ன? என்ன ஆச்சு உனக்கு?
என்ன என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை. இல்லை, ஒரு மாதிரி கோவத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன் என்றான் செந்தில். இப்போ நான் கோவமாக இருந்தா என்ன, இல்லைனா உனக்கு என்ன? அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நான் எப்படி போனால் உங்கள் எல்லாருக்கும் என்ன? எல்லாருக்கும் அவங்கவுங்க சந்தோஷம்தான் முக்கியம் என்று பொரிந்தாள். என்ன சுஜி இப்படி பேசுகிற? என்னாச்சு உனக்கு? இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாத மாதிரியே பேசுகிற. சின்ன வயசுலேயே எனக்கு நீ உனக்கு நான் முடிவு பண்ணது தானே? சின்ன வயசில் இருக்கிற மாதிரியா இப்போ இருக்கோம்? இப்போ வளரலையா? ஆமாம், நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ என்ன சொல்ல வர சுஜி? எனக்கு ஒன்றுமே புரியலை. உனக்கு என்ன தான் பிரச்சனை? உன் மனசில் என்ன இருக்குன்னு சொன்னாதானே தெரியும் என்றான் செந்தில். சொன்னால் மட்டும் எல்லாம் மாறிடவா போகுது? எல்லாம் முடிஞ்சு போச்சு. என் வாழ்க்கை நாசமாக போச்சு. என்ன சொல்கிற சுஜி? எனக்கு இந்த கல்யாணமும் பிடிக்கல, உன்னையும் பிடிக்கல, போதுமா என்று சுஜி கூறியதை கேட்ட செந்தில் அதிர்ந்து போய் கட்டிலில் சட்டென்று அமர்ந்தான். என்னை மன்னிச்சிடு செந்தில், உன் மனசு கஷ்டப்படணும்னு நான் இதை சொல்லலை. சின்ன வயசுல ஏதோ முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ நான் படித்தவ, நீ படிக்காதவன். என்னோட லைஃப் ஸ்டைல் வேற, உன்னோட லைஃப் ஸ்டைல் வேற. நான் நிறைய சம்பாதிக்கணும், இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எங்கள் அப்பா என்னை கட்டாயப்படுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. என்னால் எதுவும் பேச முடியல என்று கூறி அவள் உறங்கிவிட்டாள். செய்வதறியாது தவித்த செந்தில் மறுநாள் விடிந்ததும் தனது மாமனாரை பார்க்க புறப்பட்டான். அடடே வாப்பா செந்தில், மன்னிச்சுக்கப்பா, இனி என்ன பேரு சொல்லிக்கிட்டு, வாங்க மாப்பிள உட்காருங்க. என்ன விஷயம் காலையிலே வந்திருக்கீங்க? கனகா, மாப்பிள வந்திருக்காரு, ஒரு காஃபி போட்டு கொண்டு வா என்று சுஜியின் அப்பா குமார் கூற, கிண்டல் பண்ணது போதும் மாமா, காஃபிலாம் ஒன்றும் வேணாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்ன செந்தில், அம்மா ஏதாவது சொல்லிவிட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சுஜி விஷயமா தான் பேச வந்தேன். சுஜி விஷயமாவா? ஏன், என்ன ஆச்சு? ஏன் மாமா என்னை பிடிக்காத அவளை கட்டாயப்படுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க? இப்படி பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சு என் வாழ்க்கையும் சேர்த்து நாசம் பண்ணிட்டீங்களே. யார் இதெல்லாம் சொன்னா செந்தில்? சுஜியா? அவளுக்கு இருக்கு, நீங்க வாங்க, அவகிட்ட நான் பேசுறேன் என்றார் குமார். இனி பேச ஒன்றும் இல்லை மாமா, சுஜி நடவடிக்கை சரியில்லை, அவ முன்ன மாதிரி என்கிட்ட பேச மாட்றா. அவளுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதமானு கேளுங்கன்னு சொன்னேன். நீங்க தான் அவளுக்கு என் மேலே பாசம் இருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதால அவ கூச்சப்படுவா அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிங்க. ஆனால் அவளுக்கு என்ன பிடிக்கல மாமா என்று சோகமாக கூறிய செந்திலிடம், செந்தில், அவளுக்கு உன்னை சின்ன வயசுல இருந்தே உன்னை ரொம்ப பிடிக்கும். இடையில படித்து வெளியூரில் வேலைக்கு போன திமிரு, அதான் அப்படி நடந்துக்கிறா.
உன்னோட வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பழைய மாதிரி மாறிடுவா. நான் உன் வாழ்க்கையை வீணாக்கல செந்தில். அவ இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தான் சொன்னா. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ காட்டுற அன்புல அவ மாறிடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. போக போக சரியாயிடும். கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்க செந்தில், எனக்காக அவ மாறுவா. இல்லைன்னா நான் மாத்துறேன். நீ பயப்படாம இரு. இதை பத்தி அம்மா கிட்ட எதுவும் பேசாத, நாமளே சரி பண்ணுவோம். இந்த விஷயம் தெரிஞ்சா அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்படும். சரி இரு, கனகா தோட்டத்துல இருக்கான்னு நினைக்கிறேன். நான் கூப்பிட்டு சமைக்க சொல்றேன், சாப்பிட்டுட்டு போ என்றார். இல்ல மாமா, அம்மா கிட்ட கூட சொல்லாம வந்துட்டேன், நான் கிளம்புறேன் என்று கூறி புறப்பட்டான் செந்தில். வீட்டிற்கு வந்தவன் காதில் சுஜி சுஜி என்று அம்மா உரக்க கூப்பிடும் சத்தம் கேட்டது. உள்ளே நுழைந்தவன் அறையின் கதவை அம்மா தட்டி கொண்டிருப்பதை பார்த்தான். என்னாச்சுமா என்றான். ஒன்றும் இல்லடா, கல்யாணத்துக்கு வர முடியாத சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதான் சுஜிய அவங்கள பார்க்கறதுக்காக கூப்பிட்டேன். ஆனா அவ திறக்கவே மாட்றா. என்ன ஏதுன்னு தெரியல. அதான் கதவை தட்டுறேன். நீ கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாருடா, எனக்கு பயமா இருக்கு என்றாள் செந்திலின் அம்மா பார்வதி. சுஜி சுஜி கதவை தொற என்று அவனும் கதவை தட்ட பிறகு கதவை திறந்தாள் சுஜி. ஏன் இப்படி மாத்தி மாத்தி கதவை தட்டுறீங்க? கொஞ்ச நேரம் கூட நிம்மதியே இருக்க விட மாட்டீங்களா என்ற சுஜியிடம், சுஜி அம்மா ரொம்ப நேரமா கதவை தட்டுறாங்க, உள்ள என்ன பண்ண நீ? கதவை திறக்காததால பயந்துட்டாங்க என்றான். கொஞ்ச நேரம் மொபைல்ல நிம்மதியா பாட்டு கேட்டுட்டு இருந்தேன், அது உங்களுக்கு பொறுக்கலையா? இப்படி சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க என்றாள். சரி பரவாயில்லம்மா, கல்யாணத்துக்கு வர முடியாத சொந்தக்காரங்க இப்போ வந்திருக்காங்க, நீ சீக்கிரம் போய் ஒரு நல்ல புடவையா கட்டிக்கிட்டு வந்து நில்லு என்ற பார்வதியிடம், என்னால் புடவைலாம் கட்ட முடியாது, நான் இப்படி தான் வந்து நிற்பேன் என்றாள். சுஜி, என்ன சுஜி இது? இந்த ட்ரெஸ்ஸில் வந்து நின்னா அவங்க என்ன நினைப்பாங்க? விடுடா செந்தில், சுஜி படித்தவ, புடவை கட்ட நேரம் ஆகும், பரவாயில்ல, இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருக்கு, விடு என்றாள் பார்வதி. சரி நீ வாமா என்று சுஜியை அழைத்து கொண்டு வந்தாள் பார்வதி. என்ன பார்வதி இது, புது பொண்ணு, ஒரு புடவை நகை இதெல்லாம் போட்டு கூட்டிட்டு வரலாம்ல, என்ன இப்படி வந்திருக்கா என்று உறவினர்கள் கேட்க, ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்ச, இது நல்லா தான் இருக்கு, நீங்க என்ன பார்க்க வந்தீங்களா இல்லை என் ட்ரெஸ்ஸை பார்க்க வந்தீங்களா என்று பொரிந்தாள் சுஜி. என்ன பார்வதி இது, உன் மருமவ இப்படியெல்லாம் பேசுறா? வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா? நல்ல மருமகளை பிடிச்சிருக்க, கொஞ்சம் கூட மரியாதையே தெரியல, இப்படியா எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க? இதோ பாருங்க, எப்படி பேசணும்னு நீங்க ஒன்றும் எனக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், எனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு சென்றாள். நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க, அவளுக்கு தலைவலின்னு சொன்னா அதான் இப்படி சிடுசிடுன்னு பேசுறா என்று மாமியார் கூற, பரவாயில்ல பார்வதி, உன் மருமவளுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ற, இப்பவே இப்படி பேசுறா, இன்னும் உன்னை என்னெல்லாம் பாடுபடுத்த போறான்னு தெரியல. சரி நாங்க கிளம்புறோம் என்றனர்.
இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க, இருங்க சாப்பிட்டு போலாம் என்றாள் பார்வதி. உன் மருமக பேசுனது வயிறு நிறைஞ்சிடுச்சு, இன்னொரு நாள் வரோம் பார்வதி, இப்ப கிளம்புறோம் என்று கூறிவிட்டு கிளம்பினார்கள். பார்வதிக்கு இது மிகவும் சங்கடமாக இருந்தது. என்ன ஆச்சுடா செந்தில், சுஜி ஏன் இப்படி நடந்துக்கிறா என்று அம்மா கேட்பதற்கு பதில் கூற முடியாமல் ஏதேதோ சொல்லி சமாளித்தான். அம்மா, அப்பா அம்மாவை விட்டுட்டு இங்கே வந்து இருக்கால்ல, அதுவும் வெளியூர்ல வளர்ந்த பொண்ணு, போக போக சரியாயிடுவாமா, நீ ஒன்றும் கவலைப்படாத என்று கூறி சமாளித்தான். இப்படி இருக்க சுஜியின் தோழியான ரேகாவிடமிருந்து ஃபோன் வந்தது. என்ன சுஜி, எப்படி இருக்க? என்னடி திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன், என்ன ஆச்சு, என்கிட்ட கூட சொல்லல? என்ன சொல்றது ரேகா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மா பொய் சொல்லி வர சொன்னாங்க. வந்து பார்த்தா கல்யாணத்தையே பண்ணி முடிச்சிட்டாங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குதுடி, எனக்கு ஒன்றுமே புரியலை. அவ்வளவு தாண்டி என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு என்று கூறி அழுதாள். எனக்கு பிடிக்கலன்னு ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே என்றாள் ரேகா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்டி, ஆனால் அப்பா அம்மா விஷம் குடிச்சி செத்துருவோம்னு சொல்லி என்னை சம்மதிக்க வச்சுட்டாங்கடி என்றாள். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சுஜி, உன் வாழ்க்கை இப்படி மாறும்னு நான் நினைக்கவே இல்லை. சரி விடு, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. நீ நடக்க போறதையாவது உன் இஷ்டத்துக்கு மாற்ற முடியுமான்னு பாரு. பேசாம நீ அவங்க கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிடு என்றாள் ரேகா. அவ்வளவுதான், எங்க அப்பா உண்மையாவே விஷத்தை குடிச்சிருவாருடி. சரி, அப்படின்னா அவங்களே உனக்கு டிவோர்ஸ் கொடுக்குற மாதிரி பண்ணு என்றாள் ரேகா. அது எப்படிடி அவங்க எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியும்? முடியும்டி. பொதுவாக கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாமியார் தான் மருமகளை கொடுமைப்படுத்துவாங்க. ஆனால் இங்கே நீ உன் மாமியாரை கொடுமைப்படுத்து. கொடுமை தாங்காம அவங்களே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. அப்போ ஈஸியாக நீ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடலாம். தப்பு உன் பேரில் இல்லாத மாதிரியும் இருக்கும். என்ன சொல்கிற என்றாள் ரேகா. ஐடியா நல்லா தாண்டி இருக்கு, ஆனால் அத்தை பாவண்டி, அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்கள எப்படிடி நான் கொடுமைப்படுத்த முடியும்? அப்படின்னா லைஃப் லாங் அங்கேயே வாழ்ந்துரு. இதோ பாரு, அந்த லைஃப் உனக்கு பிடிக்கலைன்னா நான் சொல்கிற இந்த ஐடியா தான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் உன் இஷ்டம். இது உன் லைஃப் டி, யார் என்ன சொன்னாலும் உன் முடிவு தான். சரி, நான் அப்புறம் பேசுகிறேன், ஒர்க் இருக்கு. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் சுஜி, உங்கள் அப்பா ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி நீ இனிமேல் வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. வேலையை ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பிவிடு மேனேஜருக்கு. நீ திரும்பி வரும்போது பார்த்துக்கலாம். ஒரு நல்ல முடிவாக எடு, சரியா? நான் ஃபோனை வைக்கிறேன் என்றாள் ரேகா. நன்றாக யோசித்து பார்த்த சுஜி வேறு வழி தெரியாமல் மாமியாரை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாள். சுஜி, சாப்பிடவாமா என்று கூப்பிட்டு தட்டில் இட்லியை வைத்தாள் பார்வதி.
எனக்கு இட்லி பிடிக்கல, சப்பாத்தி தான் வேணும், போய் எடுத்துட்டு வாங்க என்று அதிகாரமாக கூறினாள். இல்லை சுஜி, இட்லி தான் சுட்டேன், நாளைக்கு வேணும்னா உனக்கு சப்பாத்தி போட்டு தரேன். இனிமே மாவு பிசைஞ்சி அதை ஊற வச்சு சப்பாத்தி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குருமா வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுமா. இன்னைக்கு நைட்டு பொறுத்துக்க, காலையில் உனக்கு நான் சப்பாத்தி சுட்டு தரேன் என்று அன்பாக கூறினாள் பார்வதி. அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்போ சப்பாத்தி சாப்பிடணும், அவ்வளோதான், இல்லைனா எனக்கு சாப்பாடு வேணாம் என்று கோபமாக கூறியவளிடம், சரி கொஞ்ச நேரம் பொறுத்துக்கமா, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு சப்பாத்தி செய்ய தயாரானாள் பார்வதி. சிறிது நேரத்திற்கு பிறகு சுஜி சாப்பிட்டுவிட்டு உறங்கிவிட்டாள். வயல் வேலைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பிய செந்திலுக்கு பார்வதி இட்லியும் சப்பாத்தியையும் பரிமாறினாள். என்னம்மா, ஏதாவது ஒன்று தானே செய்வ, இப்போ என்ன இட்லி சப்பாத்தின்னு ரெண்டு பண்ணியிருக்க என்றான். அது ஒன்றும் இல்லடா, சுஜிக்கு இட்லி பிடிக்கலையாண்டா, அதான் சப்பாத்தி கேட்டா, இப்பதான் பண்ணேன். என்னம்மா அவ கேட்டா உடனே பண்ணிடுவியா? நீ வயல்ல வேற வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுத்துக்க, நாளைக்கு பண்ணித்தரேன்னு சொல்லலாம்ல என்றான் செந்தில். பரவாயில்லடா, அவ நல்லா விதவிதமா சாப்பிட்ட பொண்ணு, விடு சாப்பிடட்டும், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்றாள். சரிம்மா, இனிமே நீ வயலுக்கு வராத, வீட்டில் இருக்கிற வேலையை பாரு, நான் ஆள் வச்சிக்கிறேன் என்று கூறி செந்திலும் சாப்பிட்டு விட்டு உறங்கிவிட்டான். இப்படி நாட்களும் நகர சுஜிக்கு பிடித்தவை அனைத்தையும் செய்து கொடுத்து வந்தாள் பார்வதி. மாமியாரை எப்படி கொடுமைப்படுத்துவது என்று தினம் தினம் யோசித்து கொண்டிருந்தாள் சுஜி. இன்று வழக்கம் போல் பார்வதி துணி துவைக்கும் இயந்திரத்தில் துணிகளை போட்டாள். என்ன பண்றீங்க என்றாள் சுஜி. ஏன் சுஜி, துணி துவைக்க போறேன், உன்கிட்ட ஏதாச்சும் துணி இருந்தா கொடுமா, சேர்த்து துவைக்கிறேன் என்றாள் பார்வதி. எங்க அப்பா வாங்கி கொடுத்த மிஷின்ல இப்படி உங்களோட அழுக்கு துணியை போடுறீங்களே, மிஷின் கெட்டு போயிடாது? முன்ன பின்ன வாஷிங் மிஷினில் துணி துவைச்சிருந்தா தானே மிஷினோட அருமை தெரியும். ஓசியில் வந்த மிஷின் தானே, அதான் எப்படி போனா என்னன்னு உங்கள் துணியை போடுறீங்க என்றாள் சுஜி. இதை கேட்ட பார்வதியால் ஒன்றும் பேச முடியவில்லை. அப்படியே மௌனமாக அங்கிருந்து நகர்ந்தாள். பின்பு சோகமாக இருந்த பார்வதி வயலுக்கு சென்றாள். அப்போது அங்கு வந்த செந்தில், அம்மா நான் தான் உங்களை வயலுக்கு வர வேண்டாம்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் வந்தீங்க? வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கவே உங்களுக்கு முடியல, எதுக்குமா இங்கே வந்து இங்கே இருக்கிற வேலையை வேற பார்க்குறீங்க என்றான். வீட்டில் வேலை இல்லடா, அதான் சும்மா இருக்கேனேன்னு இங்கே வந்தேன் என்றாள் பார்வதி. வயலுக்கு வராமல் உங்களால் இருக்க முடியாதே. சரி சரி, வெயிலில் நிற்காதீங்க, அங்கே போய் மரத்தடியில் நில்லுங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் செந்தில். அங்கு வேலைகளை பார்த்து கொண்டிருக்கும் போது திடீரென்று மயக்கம் போட்டு விழுந்த பார்வதியை தூக்கி கொண்டு அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு விரைந்தான் செந்தில்.
விஷயம் கேள்விப்பட்ட சுஜியின் அம்மாவும் அப்பாவும் மருத்துவமனைக்கு பார்வதியை பார்க்க விரைந்தனர். பார்வதியை மருத்துவமனையில் சேர்த்து வெகுநேரமாகியும் சுஜி அங்கு வராததால் குமாரும் கனகவல்லியும் செந்திலின் வீட்டிற்கு சுஜியை பார்க்க புறப்பட்டனர். அப்போது சுஜி மொபைலில் பாடல் கேட்டுக்கொண்டு அவளது அறையில் ஆடிக்கொண்டிருந்தாள். பின்பு அவர்களை பார்த்த சுஜி பாடலை அணைத்துவிட்டு அப்படியே நின்றாள். என்ன சுஜி, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க என்றார் சுஜியின் அப்பா குமார். நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த வீட்டில் தானே இருக்கேன், நான் என்ன பண்ணா உங்களுக்கு என்ன என்று திமிராக கூறினாள். உன் அத்தை காலையில மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. செந்தில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கான். இப்ப சாயந்தரம் ஆகுது, இன்னும் நீ ஏன் அங்கே வந்து பார்க்கல என்றார். நான் ஏன் அங்கே வந்து பார்க்கணும்? நானா பிடிச்சி தள்ளிவிட்டேன்? அவங்க மயக்கம் போட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னாலலாம் வர முடியாது என்று கூறிய சுஜியின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தார் குமார். என்ன பேசுற சுஜி நீ? உன்னை சின்ன வயசுல இருந்து நான் அடிச்சதே இல்லை, இப்போ என்னை அடிக்க வச்சுட்ட. நீ எப்படி இப்படி மாறின? உன் மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா? அவங்க உன்னோட அத்தை, உன் மேல ரொம்ப பாசமா இருந்தவங்க, நீ கேட்ட எல்லாத்தையும் சமைச்சு போட்டவங்க. எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? அவங்க எதையும் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். போக போக சரியாயிடுவ சரியாயிடுவன்னு நானும் நம்பினேன். ஆனா நீ நாளுக்கு நாள் இப்படி மோசமா போய்கிட்டே இருக்க. என்ன சொன்ன? அவங்க மயக்கம் போட்டு விழுந்தா நான் ஏன் வந்து பார்க்கணும்னா? நீ இப்போ உயிரோட இங்க இருக்கிறதுக்கு காரணமே அவங்க போட்ட பிச்சை தான். ஏன் என்னை படிக்காதவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு கேட்டியே, அவன் படிக்காததுக்கு காரணமும் நீ தான். அது உனக்கு தெரியுமா? இதை கேட்ட சுஜி ஒன்றும் புரியாமல் அதிர்ச்சியில் நின்று கொண்டிருந்தாள். அப்ப நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஏழு வயசு இருக்கும். நானும் செந்திலோட அப்பாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். உன்னையும் செந்திலையும் ஸ்கூலில் விட்டுட்டு கோவிலுக்கு போகிறதுக்காக நான், உங்கள் அம்மா, செந்திலோட அப்பா அம்மான்னு நாலு பேரும் காரில் கோவிலுக்கு கிளம்புனோம். அப்போ திடீர்னு காரில் பிரேக் பிடிக்காம ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. காரில் இருந்து நெருப்பு வர ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் எல்லாரும் அங்கிருந்து தப்பிச்சிட்டோம். அப்போ தான் தெரிஞ்சுது நீ காருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தது. நெருப்பை பார்த்து நீ பயந்து அம்மா அம்மான்னு கத்துன. அப்போ செந்திலோட அப்பா தான் எங்கள் எல்லாரையும் தூரமாக நிற்க சொல்லிட்டு உன்னை காப்பாத்துறேன்னு அவர் வந்தாரு. உன்னை எப்படியோ காப்பாத்திட்டாரு. ஆனால் உன் பொம்மை வேணும்னு நீ அழுததால அதை எடுக்க போனாரு. நாங்கள் எவ்வளவோ கத்துனோம் வேணா வேணான்னு. ஆனால் அவரு நீ அழுறத பார்க்க முடியாம உன்னோட பொம்மை எடுக்க போனாரு. அப்படியே காரு வெடிச்சு அவரும் இறந்துட்டாரு. என் பொண்ணை காப்பாத்தின என்னோட உண்மையான ஃப்ரெண்டை நான் இழந்துட்டேன். அந்த குடும்பத்துக்கு என்னால் எதுவும் செய்ய முடியல.
செந்திலோட அப்பா இறந்ததுக்கு அப்புறமா செந்திலால் மேற்கொண்டு படிக்க முடியல. படிப்பை விட்டுட்டு அம்மா கூட சேர்ந்து வயலில் வேலை செய்ய ஆரம்பித்தான். நானும் அம்மாவும் எவ்வளவோ சொன்னோம், எங்கள் கூடவே வந்து தங்கிடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்னு. ஆனால் செந்திலும் அவங்க அம்மாவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் கொடுத்த பணத்தை கூட அவங்க வாங்க மறுத்துட்டாங்க. அப்போ தான் முடிவு பண்ணேன், நீ உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அந்த குடும்பம்தான். அவங்க காப்பாத்தின அந்த உயிரை அவங்கக்கிட்டேயே ஒப்படைக்கணும்னு முடிவு பண்ணேன். செந்திலுக்கும் உனக்கும் பிறக்க போகிற குழந்தை மூலமாக செந்திலோட அப்பாவை பார்க்கணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்பட்டோம். அதனால தான் சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிட்டோம் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. இப்போ சொல்லு சுஜி, உங்கள் அப்பா எடுத்த முடிவு தப்பா? அவனோட சாவுக்கு நாம் என்ன பண்ணாலும் ஈடாகாதுமா. காலம் முழுக்க நாம் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆனால் ஆக்சிடெண்ட் ஆன அன்னையிலிருந்து நீ தினமும் நைட்டு தூங்கும் போதெல்லாம் அழுவ. எங்கே அது நடந்தாலும் நீ பயப்படுவ. அதனால் உனக்கு தெரிய வேண்டாம்னு நாங்கள் மறைச்சிட்டோம். இது எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த சுஜி வாய்விட்டு அழுதாள். பிறகு அம்மா அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தனது அத்தையை பார்க்க மருத்துவமனைக்கு புறப்பட்டாள். தான் செய்த தவறுக்காக பார்வதியின் கையை பிடித்து அழுது கொண்டே மன்னிப்பு கேட்டாள். இதை பார்த்த செந்திலும் ஆனந்த கண்ணீர் வடித்தான்.